வணக்கம். வியோனா டாக்கிஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எங்களுடைய பேஜில் நாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போற விஷயம் என்னன்னா, சாதாரண மனிதன் தொடங்கி சாதனை படைத்த மா மனிதர்கள் வரை அவர்கள் வாழ்வில் வரலாற்றையும் அவர்கள் யாரால் இவ்வளவு உயர்ந்தார்கள் என்று தான் இந்த வியோனா டாக்கிஸில் பார்க்க போகிறோம். நம்மை இவ்வுலகிற்கு அளித்த தேவதை யார்? அம்மாதான். அன்னையருக்கு சமர்ப்பணமான ஒரு கவிதை. உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டு அந்த குழந்தையின் முகம் பார்த்தவுடன் தன் வலிகளையெல்லாம் மறந்து விடுவாள் தாய். நான் படித்து வியந்த கதைகளை தான் உங்களிடம் பகிர வந்துள்ளேன். இப்புத்தகத்தின் ஆசிரியர் ஜே ஞானசேகரன். இவரின் வரிகள் நம் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். இக்காலகட்டத்தில் நாம் எவ்வாறு நம் தாயாரை நடத்துகிறோம் என்று நமக்கே தெரியும். நிச்சயமாக இதில் எங்களுடன் பங்கேற்கும் ஒவ்வொருவரும் அவரவர் தாயின் தியாகம், அன்பு, பாசம் இவற்றையெல்லாம் உணர்வோம் என்பதில் சிறிதளவு கூட ஐயப்பாடில்லை.